ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number eleven, ஸ்லோகம் number five one fifty one, ஏக பஞ்சாஷத் ஸ்லோகः. இப்போ ஸ்லோகம் படிக்கலாம். அர்ஜுன உவாச்ச திருஷ்டேதம் மானுஷம் ரூபம் தவ சௌமியம் ஜனார்தன இதானீம் அஸ்மி சம்விருத்தः சச்சேதா பிரகிருதிம் கதஹ. பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. ரெண்டு இருக்குது. திருஷ்ட்வேதம், திருஷ்ட்வா ப்ளஸ் இதம், இதானீமஸ்மி, இதானீம் ப்ளஸ் அஸ்மி. இப்போ அன்வேக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. ஜனார்தன கிருஷ்ணா, தவ உனது, இதம் இந்த, சௌமியம் இனிய அல்லது அழகிய, மானுஷம் மனித, ரூபம் வடிவை, திருஷ்டுவா பார்த்து, இதானீம் இப்போது, ஒரு கன்ஜங்ஷன் நான், சச்சேதா மனத்தெளிவு, சம்விருத்தக அடைந்து அல்லது பெற்று, பிரகிருதிம் இயல்பான, கதக நிலையை, அஸ்மி அடைந்திருக்கிறேன். இப்போது இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனன் சொல்கிறார், கிருஷ்ணா, உனது இந்த இனிய மனித வடிவை பார்த்து இப்போது நான் மனத்தெளிவு அடைந்து இயல்பான நிலையை அடைந்திருக்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.